ஹாய் ஹலோ, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா விரால் ஃபிஷ்ஷோட ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். நார்மலாக எல்லாருமே உப்பு வத்தல் போட்டு தான் ஃப்ரை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போட போகிறோம். சிக்கனுக்குலாம் இதை வந்து போடுவாங்க, பட் நம்ம வந்து ஃபிஷ்ஷுக்கு ட்ரை பண்ண போகிறோம். அதுலேயும் நம்ம இஞ்சி பூண்டை வந்து மிக்சியில் அரைக்காமல் வெத்தலை இடிக்கிற கல்லில் நம்ம இப்போ வந்து இடிக்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீன் ரொம்பவே பெருசாக இருக்குது. எப்படி நமக்கு ஒரு அஞ்சாறு பீஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம மீனுக்கு செல்லெல்லாம் எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்துப்போம். மீனை வாஷ் பண்ணதுக்கு முன்னாடி அதில் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வாட்டர் ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணுங்க, அதில் உள்ள ஸ்மெல்லாம் போகிறதுக்கு. நம்ம நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துப்போம். ஏன்னா இது குளத்து மீனில், அதனால ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். அதில் வந்து வள வள கொலா கொலான்லாம் இருக்கும். அதை நல்லாவே நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துப்போம் மீனை. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து கழுவியாச்சு நல்லா. அதனால் ஒரு பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சுப்போம். வச்சு இனி வந்து இதுக்கு தேவையான நம்ம மசாலாவை நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ நம்ம இதில் என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம்னா இஞ்சி பூண்டு கறிவேப்பிலை நல்ல மிளகு இவ்வளோத்தையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வந்து மைப்போல் அரைக்க போகிறோம். அது வரைக்கும் மீனை வந்து ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சுருங்க தனியாக. பாருங்க பையன் என்னமா தீயா வேலை செய்கிறான். ஆனால் என்ன இவன் சரியான காப்பி கேட்டுங்க. நான் கையில் ரிங் போடுவேன்னு சொல்லிட்டு அவனும் கையில் ரிங் போடுறான். நான் வாட்ச் போடுவேன்னு சொல்லிட்டு அவனும் வாட்ச் போடுறான். தூங்கும்போது டேய் வாட்சை கலத்துடான்னு நீங்கள் மட்டும் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி நம்மளையே எதிர்த்து பேசுவாங்க. சரியான ஃப்ராடு பையங்க இவன். அப்படியே பேசி பேசி நம்ம வந்து பேஸ்ட்டை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு மூணத்தையும் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கலவையாக கொண்டு வருவோம். கூடவே அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிப்போம். அவனை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாங்க. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரியும் அவன் கையில் ரிங் போட்டிருக்கதே. ஒரு நாள் என் கையிலேருந்து பிடுங்கி ரிங்கை போட்டு தெரிஞ்சான். இப்போ பார்த்தா அவனே ஒரு ரிங்கை போட்டு தெரியான். நான் பார்த்து ஷாக் ஆகிட்டே. இதேமாரி உங்கள் வீட்டில் நிறைய குட்டி வாண்டுங்க உங்களை மாதிரியே பண்ணிட்டு உங்களை இரிட்டேட் பண்ணிட்டு தெரியும்ல, அப்படி யாராச்சும் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நான் மட்டும் தான் கஷ்டப்படல, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு நானும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துப்பேன். ஓகே, இப்போ நம்ம பேசி பேசி எல்லா மீனையும் நம்ம வந்து இதில் மசாலா அப்ளை பண்ணி எடுத்துப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லா மீனுக்கும் அப்ளை பண்ணி முடிச்சதுமா ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சுருவோம். அது கொஞ்ச நேரம் ஊறட்டு நம்ம அதுக்குள்ளே வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடாக்கிடுவோம். சரி, இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிடுவோம். சரி ஓகே, இப்போ எண்ணெய் நல்லாவே சூடாயிட்டு இனி ஃபிஷ்ஷை தூக்கி உள்ளே தூக்கி போடுவோம். எவ்வளோத்துக்கு ஸ்பேஸ் பத்துதோ அவ்வளோத்துக்கு மீனை தூக்கி உள்ளே போடுங்க. இதேமாதிரி நீங்கள் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணும்போதும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லாக செம குட்டாக வரும். இப்போ நம்ம போட்டாச்சு பாருங்கள், எல்லா பீஸுமே கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்குது. ஸோ டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன மீன் வரைக்கும் பெரிய மீன் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இப்போ வந்து ஒன் சைட் நல்லாவே வெந்துட்டு ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ஸ்பூனை வச்சு மாற்றி போடுவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மாற்றி போட்ட அப்புறமா ஃபியூ மினிட்ஸ்லேயே அந்த சைடும் வெந்துடும். அப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாம். ஓகே, இப்போ ரெண்டு சைடுமே ஃப்ரை ஆகிட்டு நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து ஃபிஷ் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இனி வந்து சோறு கூட நம்ம வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடுவோம். எல்லாரும் சாப்பிட ரெடியாக இருப்பதன் காரணமாக நான் இப்போ வந்து வீடியோ முடிக்க போகிறேன். பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.